ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita 4ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 7. என்னுள் உயர்வு அல்லது தாழ்வு போன்றவையோ நடுநிலையானது போன்ற எதுவும் இல்லை. எனக்கு நண்பரோ அல்லது எதிரியோ கிடையாது. அப்படியானால் நான் எப்படி நன்மை அல்லது தீமை பற்றி பேசுவது? நான் இயற்கையாகவே விடுதலையானவன் மற்றும் அமைதியானவன். அனைத்துமே ஒருமையான பிரம்மமாக இருக்கும்போது அதில் தனித்துவமாக அடையாளம் கொள்ளப்படும் உயர்ந்த, தாழ்ந்த அல்லது சமநிலையில் போன்றவைகள் கிடையாது. பிரம்மமும் எதையும் உயர்ந்தது தாழ்ந்தது என்று அடையாளம் கொள்வதில்லை. மனிதனின் மிகவும் மோசமான நடவடிக்கைகளை கூட பிரம்மம் தீமையானது என்று எடுத்துக்கொள்வதில்லை. நன்மை அல்லது தீமை போன்றவைகள் துவைத மன ஓட்டங்களில் உள்ளவர்களுக்கு மட்டுமே தொடர்புடையது. இந்த பூமிக்கு தொடர்புடைய இருப்பின் கருத்து பதிவுகள் அழியத் தொடங்கினால் பாவம் புண்ணியம் போன்றவைகள் அர்த்தம் அளிக்காது. மத சம்பிரதாயங்கள் புண்ணியம் மட்டும்தான் பிரம்ம பாதைக்கு அழைத்துச் செல்லும் என்று போதிக்கின்றன. ஆனால் புண்ணியம் இல்லாத செயல்களை செய்யும் போதும் அதில் எந்த விதமான தனித்துவமாக நானே இச்செயல்களை செய்கிறேன் என்ற எண்ணம் இல்லாமல் இருந்தால் நாம் பிரம்ம பாதையில் பயணிக்கிறோம் என்று அர்த்தம். இந்த கருத்தின் மூலம் நாம் பாவங்களை செய்தாலும் சரிதான் என்று நியாயப்படுத்தப்படவில்லை. வாழ்க்கை அதன் போக்கில் பயணிக்கட்டும். நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு பற்றின்மையை கடைபிடிக்கிறோம் என்பதில் தான் இருக்கிறது. தோற்றங்களின் மீது சிறிதளவு கூட நாட்டம் இல்லாத ஒருவர் மிகவும் புண்ணியம் செய்தவர். ஏனென்றால் அவர் முழுமையாக பிரம்மத்தினுள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளார். அதே பிரம்மத்தில் ஸ்தாபிக்கப்படாத அல்லது பிரம்ம நிலையில் இருந்து மிகவும் தூரமாக உள்ள ஒருவர் வஸ்துக்களினால் சந்தோஷம் அடைவர். அவர்கள்தான் மிகவும் பாவம் செய்தவர்கள். அப்படிப்பட்டவர்கள் ஆத்ம ஞானம் இல்லாத குறைபாட்டுடன் விளங்குவார்கள். மாறிக்கொண்டே இருக்கும் இந்த உலக வஸ்துக்களில் இருந்து முழுமையான நிறைவுத்தன்மையை பெற முடியுமா? எப்போதும் நிலையாக உள்ள ஒன்றில் இருந்துதானே நிறைவுத்தன்மையை பெற முடியும். அதை பிரம்மம் மட்டுமே அளிக்கும். 4ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 8. நான் வழிபாடு செய்பவனும் அல்ல, வழிபட வேண்டியவனும் அல்ல. எனக்கு எந்த விதமான கட்டளைகள் அல்லது முறைகள் தேவையில்லை. நான் சைதன்யத்தின் குணத்துடன் இருக்கும்போது நான் எப்படி என்னை பற்றி பேசுவது? நான் விடுதலையானவன் மற்றும் அமைதியானவன். துவைத தோற்றங்களில் பிரம்மம் எந்த விதமான கட்டளைகள் அல்லது பயிற்சிகளை கடைபிடிக்கவில்லை என்றாலும் அது மாணவன் மற்றும் ஆசிரியர் ஆகிய இரண்டு பாத்திரங்களையும் ஏற்றுக்கொள்கிறது. தவிப்புடன் கூடிய பரிமாணத்தில் உள்ள நம்மை போன்றவர்கள் மாணவர்கள். நம் வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சங்கடங்களின் போதும் உண்டாகும் நம் எண்ண ஓட்டங்கள் அனைத்தும் நம் ஆசிரியர்.
நம் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு செயல்களும் நம்மை உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பாக அமைகிறது. வரையறுக்கப்பட்ட உணர்தல் தவிப்பு மற்றும் அசௌகரியத்தை உண்டாக்குகிறது. நம்முடைய எதிர்பார்ப்புக்கு மாறாக நிகழ்ச்சிகள் நடைபெறும் போது தவிப்பு உண்டாகிறது. நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் தோன்றியுள்ள அனைத்து வஸ்துக்கள் மூலமாகவும் பிரம்மம் தன் உண்மையான சாராம்சத்தையும் நாம் உண்மையில் யார் என்பதையும் உணர்த்தி கொண்டுதான் இருக்கிறது. மாறிக்கொண்டே இருக்கும் இந்த தோற்றங்கள் அனைத்துமே எப்போதும் நிலையாக உள்ள பிரம்மத்தை தான் சென்றடைகிறது என்பதை எப்போது உணர்ந்து கொள்கிறோமோ அப்போது நாம் எப்போதும் விடுதலையான நிலையில் உள்ள பிரம்மத்தை சென்றடைகிறோம். 4ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 9. எதுவும் பிரம்மத்தை வியாபிக்கவில்லை, பிரம்மமும் எதையும் வியாபிக்கவில்லை. பிரம்மத்தில் தங்குவதற்கு எந்த இடமும் இல்லை, இடம் இல்லாமலும் இல்லை. அப்படியானால் பிரம்மத்தை நான் முழுமையானது அல்லது வெவ்வேறானது என்று எப்படி விவரிப்பது? நான் விடுதலையானவன் மற்றும் அமைதியானவன். பிரம்மம் நம்மை சுற்றி எங்கும் வியாபித்துள்ளது. ஏனென்றால் அனைத்தும் பிரம்மமே. பிரம்மத்திற்கு எல்லை என்பதே இல்லை. அப்படியானால் பிரம்மத்தின் உருவகமான நம்மை போன்ற மனிதர்களுக்கும் எல்லை உண்டா? நாம் அனைத்தையும் வித்தியாசமாகவும் வேறுபாட்டுடன் நோக்குகிறோம். அது ஏனென்றால் நாம் நம்மை நான் என்கிற வரையறைக்குள்ளும் இந்த உடலுக்குள்ளும் சுருக்கிக் கொள்கிறோம். மேலும் நம்முடைய குணத்தை வரையறுக்கப்பட்ட ஒன்றாக கனவு போன்ற அனுபவமாக யூகித்துக் கொள்கிறோம். இந்த யூகமானது மாறிக்கொண்டே இருக்கும் உருவங்களில் நம் கவனத்தை செலுத்தும் வரை தொடர்ந்து கொண்டே இருக்கும். நாம் உண்மையான விழிப்பு நிலையை அடைய வேண்டும் என்கிற விருப்பம் நம்முள் எழுந்தவுடன் நாம் உடனடியாக விழிப்படைய துவங்குவோம். விழிப்படையும் விருப்பம் என்பது நாம் தனிப்பட்ட ஒரு ஜந்து அல்ல என்பதை தொடர்ந்து பயிற்சி செய்வதாகும். இவ்வாறு தொடர்ந்து பயிற்சி செய்வதால் துவைத அனுபவங்களை உண்டாக்கும் மாயை விலகும். அதன் காரணமாக நாம் தூய்மையான மௌன நிலையான பிரம்ம நிலையை அடைவோம். மௌனத்தை தொடர்ந்து கடைபிடிப்பதால் சூட்சமமான மற்றும் காரண விஷயங்களும் முழுவதுமாக சுட்டெரிக்கப்பட்டு கரைந்துவிடும். பின்னர் நாம் நிர்வாண நிலையான பிரம்மத்தை அடைந்து முழுமையான அவதூதராக ஜொலிப்போம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.